டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய விசையும் இயக்கமும் டாபிக் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த டாபிக் படிச்சுட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோபோட்டோ என்ற டேஸ் வார்த்தையிலிருந்து ரோபோட் என்ற வார்த்தையானது உருவாக்கப்பட்டது. ரோபோட்டோ என்ற டேஸ் வார்த்தையிலிருந்து ரோபாட் என்ற வார்த்தையானது உருவாக்கப்பட்டது. Option B Czechoslovakia. ரெண்டாவது வினா, ஒளிச்செறிவின் அடிப்படை அலகு. ஒளிச்செறிவின் அடிப்படை அலகு ஆப்ஷன் பி கேண்டிலா. மூன்றாவது வினா, நேர்கோட்டு இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு. நேர்கோட்டு இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ தானாக கீழே விழும் பொருள். சிறுத்தையின் சராசரி வேகம் மணிக்கு. சிறுத்தையின் சராசரி வேகம் மணிக்கு ஆப்ஷன் சி நூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர் பை மணி. ஐந்தாவது வினா, வேகத்தின் அலகு. வேகத்தின் அலகு ஆப்ஷன் டி மீட்டர் பை வினாடி. ஆறாவது வினா, சீரான திசை வேகத்திற்கான எடுத்துக்காட்டு. சீரான திசை வேகத்திற்கான எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ வெற்றிடத்தில் பயணம் செய்யும் ஒளி. ஏழாவது வினா, பரப்பு இழுவிசைக்கான வளிநிலை அலகு. பரப்பு இழுவிசைக்கான வளிநிலை அலகு option B newton metre minus one, அதாவது நியூட்டன் பை மீட்டர். எட்டாவது வினா, ராக்கெட்டின் வேகம். ராக்கெட்டின் வேகம் ஆப்ஷன் டி ஐயாயிரத்தி இரநூறு மீட்டர் பை செகண்ட். ஒன்பதாவது வினா, ஒரு நாட்டிக்கல் மைல் அல்லது ஒரு நாட் என்பது. ஒரு நாட்டிக்கல் மைல் அல்லது ஒரு நாட் என்பது ஆப்ஷன் ஏ ஒன்று புள்ளி எட்டு அஞ்சு ரெண்டு கிலோமீட்டர். பத்தாவது வினா, உந்து விசையின் அலகு. உந்து விசையின் அலகு ஆப்ஷன் ஏ நியூட்டன். பதினோராவது வினா, வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு. வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் ஏ நியூட்டன் அல்லது பாஸ்கல். பன்னிரெண்டாவது வினா, வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி. வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி ஆப்ஷன் டி பாரோமீட்டர். பதிமூன்றாவது வினா, பாரோமீட்டரை கண்டுபிடித்தவர். பாரோமீட்டரை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் ஏ டாரிசெல்லி. பதினான்காவது வினா, திரவ அழுத்தத்தில் உள்ள வேறுபாடுகளை அறிய உதவும் கருவி. திரவ அழுத்தத்தில் உள்ள வேறுபாடுகளை அறிய உதவும் கருவி ஆப்ஷன் சி மானோமீட்டர்.
பதினைந்தாவது வினா, மிதிவண்டியின் சக்கர அச்சு டேஸ் தாங்கிகளை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. மிதிவண்டியின் சக்கர அச்சு டேஸ் தாங்கிகளை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. ஆப்ஷன் பி காரியத்திலான பந்து. பதினாறாவது வினா, பாஸ்கல் விதி இதில் பயன்படுகிறது. பாஸ்கல் விதி இதில் பயன்படுகிறது. ஏ நீரியல் உயர்த்தி, பி தடை செலுத்தி, சி அழுத்தப்பட்ட பொதி, டி அனைத்தும் மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். பதினேழாவது வினா, பாகுநிலையின் அலகு. பாகுநிலையின் அலகு ஆப்ஷன் பி பாய்ஸ். பதினெட்டாவது வினா, திசை குறிப்பில்லாமல் எண் மதிப்பை மட்டும் கொண்ட அளவுகள் டேஸ் எனப்படும். திசை குறிப்பில்லாமல் எண் மதிப்பை மட்டும் கொண்ட அளவுகள் டேஸ் எனப்படும். ஆப்ஷன் ஏ ஸ்கேலார் அளவுகள். பத்தொன்பதாவது வினா, வெக்டார் அளவுகளில் பொருந்தாதது. வெக்டார் அளவுகளில் பொருந்தாதது ஆப்ஷன் டி காலம். இருபதாவது வினா, புவி ஈர்ப்பு முடுக்கம் ஜியின் மதிப்பு. புவி ஈர்ப்பு முடுக்கம் ஜியின் மதிப்பு ஆப்ஷன் பி ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். இருபத்தி ஒன்றாவது வினா, சீரான வட்டப்பாதை இயக்கத்தில் பொருந்தாதது. சீரான வட்டப்பாதை இயக்கத்தில் பொருந்தாதது ஆப்ஷன் ஏ கால்பந்து வீரர் பந்தை உதைத்தல். இருபத்தி ரெண்டாவது வினா, மைய விலக்கு விசை பற்றிய வாக்கியங்களில் சரியானதை கண்டறியவும். மைய விலக்கு விசை பற்றிய வாக்கியங்களில் சரியானதை கண்டறியவும். வாக்கியம் ஒன்று, மைய விலக்கு விசை மைய நோக்கு விசை செயல்படும் திசைக்கு எதிர் திசையில் செயல்படும். வாக்கியம் இரண்டு, மைய விலக்கு விசையின் எண் மதிப்பு மைய நோக்கு விசையின் எண் மதிப்பிற்கு சமமாக இருக்கும். வாக்கியம் மூன்று, துணி துவைக்கும் இயந்திரத்தில் உள்ள துணி உலர்த்தி தத்துவத்தில் பயன்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று ரெண்டு மூணு சரி. இந்த மூன்று வாக்கியங்களுமே சரியானது. இருபத்தி மூன்றாவது வினா, மைய சுழற்சி தத்துவத்திற்கு எடுத்துக்காட்டு. மைய சுழற்சி தத்துவத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி பாலாடையை பிரிக்கும் கருவி. இருபத்தி நான்காவது வினா, குடைராட்டினம் எத்தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிறது? குடைராட்டினம் எத்தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிறது? ஆப்ஷன் பி மைய விலக்கு விசை. இருபத்தி ஐந்தாவது வினா, திசைவேகம் டு காலம் வரைபடம் உள்ளடக்கும் பரப்பளவு எதனை பிரதிபலிக்கிறது? திசைவேகம் டு காலம் வரைபடம் உள்ளடக்கும் பரப்பளவு எதனை பிரதிபலிக்கிறது? ஆப்ஷன் பி நகரும் பொருள் அடைந்த இடப்பெயர்ச்சி. நகரும் பொருள் அடைந்த இடப்பெயர்ச்சி.
முடுக்கத்தின் அலகு ஆப்ஷன் பி மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். இருபத்தி ஏழாவது வினா, கீழ்கண்டவற்றில் எது பெரும்பாலும் சீரான வட்ட இயக்கம் அல்ல? கீழ்கண்டவற்றில் எது பெரும்பாலும் சீரான வட்ட இயக்கம் அல்ல? ஏ சூரியனை சுற்றி வரும் பூமியின் இயக்கம், பி வட்டப்பாதையில் சுற்றி வரும் பொம்மை ரயிலின் இயக்கம், சி வட்டப்பாதையில் செல்லும் பந் பந்தய மகிழுந்து, டி கடிகாரத்தில் மணிமுள்ளின் இயக்கம். சரியான விடை ஆப்ஷன் சி வட்டப்பாதையில் செல்லும் பந்தய மகிழுந்து. இருபத்தி எட்டாவது வினா, துணி துவைக்கும் இயந்திரத்தில் ஆடையை உலர்த்த பயன்படும் விசை. துணி துவைக்கும் இயந்திரத்தில் ஆடையை உலர்த்த பயன்படும் விசை ஆப்ஷன் பி மைய விலக்கு விசை. இருபத்தி ஒன்பதாவது வினா, அறிவியல் பூர்வமாக விசை என்பதை டேஸ் விதியின் மூலம் விளக்க இயலும். அறிவியல் பூர்வமாக விசை என்பதை டேஸ் விதியின் மூலம் விளக்க இயலும். ஏ நியூட்டனின் முதல் விதி, பி நியூட்டனின் இரண்டாம் விதி, சி நியூட்டனின் மூன்றாம் விதி, டி அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. முப்பதாவது வினா, வெற்றிடத்தில் வெவ்வேறு நிறை கொண்ட பொருள்கள் அனைத்தும் ஒரே உயரத்தில் இருந்து விழும்போது அவை ஒரே நேரத்தில் தரை வந்தடையும் என்பதனை விளக்கியவர் ஆப்ஷன் சி கலீலியோ. முப்பத்தி ஒன்றாவது வினா, இயக்க நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டு. இயக்க நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டு ஏ நீளம் தாண்டுதல் போட்டியில் உள்ள போட்டியாளர் நீண்ட தூரம் தாண்டுவதற்கு தாம் தாண்டும் முன் சிறிது தூரம் ஓடுவது. பி ஓடும் மகிழுந்து வளைபாதையில் செல்லும்போது பயணியர் ஒரு பக்கமாக சாய்வது. சி கிளைகளை உலுக்கிய பின் மரத்திலிருந்து கீழே விழும் இலைகள், பழுத்த பின் விழும் பழங்கள். ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ நீளம் தாண்டுதல் போட்டியில் உள்ள போட்டியாளர் நீண்ட தூரம் தாண்டுவதற்காக தாம் தாண்டும் முன் சிறிது தூரம் ஓடுவது. முப்பத்தி ரெண்டாவது வினா, திசையின் நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டு. திசையின் நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டு ஏ நீளம் தாண்டுதல் போட்டியில் உள்ள போட்டியாளர் நீண்ட தூரம் தாண்டுவதற்காக தாம் தாண்டும் முன் சிறிது தூரம் ஓடுவது. ஓடும் பகிழு மகிழுந்து பாதையில் செல்லும்போது பயணியர் ஒரு பக்கமாக சாய்வது. சி கிளைகள் உலுக்கிய பின் மரத்திலிருந்து கீழே விழும் இலைகள், பழுத்த பின் விழும் பழங்கள். டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் பி ஓடும் மகிழுந்து வளைபாதையில் செல்லும்போது பயணியர் ஒரு பக்கமாக சாய்வது. முப்பத்தி மூன்றாவது வினா, நியூட்டன் முதல் விதியின் மற்றொரு பெயர். நியூட்டன் முதல் விதியின் மற்றொரு பெயர் ஆப்ஷன் டி நிலைம விதி.
முப்பத்தி நான்காவது வினா, சமன் செய்யப்படாத விசைகளுக்கு எடுத்துக்காட்டு. சமன் செய்யப்படாத விசைகளுக்கு எடுத்துக்காட்டு. ஏ நெம்புகோலின் மீது செயல்படும் விசை, பி தராசு தட்டுகளில் செயல்படும் விசை, சி கிணற்றில் இருந்து நீர் எடுக்க செயல்படும் விசை, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. முப்பத்தி ஐந்தாவது வினா, இரட்டைகளின் திருப்புத்திறனுக்கு எடுத்துக்காட்டு. இரட்டைகளின் திருப்புத்திறனுக்கு எடுத்துக்காட்டு. ஏ நீர்க்குழாய் திறத்தல் மற்றும் மூடுதல், பி திருகின் சுழற்சி, சி பம்பரத்தின் சுழற்சி, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. முப்பத்தி ஆறாவது வினா, படுக்கை விரிப்பை உதறுவதன் மூலம் தூசியானது பறப்பதை டேஸ் விதியின் மூலம் விளக்கலாம். படுக்கை விரிப்பை உதறுவதன் மூலம் தூசியானது பரப்பு பறப்பதை டேஸ் விதியின் மூலம் விளக்கலாம். முப்பத்தி ஆறு ஆப்ஷன் டி நிலைம விதி. முப்பத்தி ஏழாவது வினா, விசையின் திருப்புத்திறன் செயல்பாட்டிற்கு எடுத்துக்காட்டு. விசையின் திருப்புத்திறன் செயல்பாட்டிற்கு எடுத்துக்காட்டு. ஏ பற்சக்கரங்கள், பி ஏற்றப்பலகை, சி திருப்புச்சக்கரம், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. முப்பத்தி எட்டாவது வினா, நியூட்டனின் இரண்டாம் விதியின் மற்றொரு பெயர். நியூட்டனின் இரண்டாம் விதியின் மற்றொரு பெயர் ஆப்ஷன் பி விசையின் விதி. முப்பத்தி ஒன்பதாவது வினா, நெரிசல் மிகுந்த இடத்தில் வாகனம் செல்வதை டேஸ் விதியின் மூலம் விளக்கலாம். நெரிசல் மிகுந்த இடத்தில் வாகனம் செல்வதை டேஸ் விதியின் மூலம் விளக்கலாம். ஆப்ஷன் சி விசையின் விதி. நாற்பதாவது வினா, ஒரு நியூட்டன் என்பது. ஒரு நியூட்டன் என்பது ஆப்ஷன் ஏ பத்தின் அடுக்கு அஞ்சு டைன். நாற்பத்தி ஒன்றாவது வினா, நியூட்டனின் எவ்விதிப்படி கணத்தாக்கு விசையை விளக்கலாம்? நியூட்டனின் எவ்விதிப்படி கணத்தாக்கு விசையை விளக்கலாம்? ஆப்ஷன் பி இரண்டாம் விதி. நாற்பத்தி ரெண்டாவது வினா, நியூட்டனின் மூன்றாம் விதியில் பொருந்தாதது. நியூட்டனின் மூன்றாம் விதியில் பொருந்தாதது. ஏ பறவை பறப்பது, பி துப்பாக்கி சுடுதலின் போது, சி ராக்கெட்டை செலுத்துதல், டி நெரிசல் மிகுந்த சாலையில் பேருந்தின் பயணம். சரியான விடை ஆப்ஷன் டி நெரிசல் மிகுந்த சாலையில் பேருந்தின் பயணம். நாற்பத்தி மூன்றாவது வினா, புவியின் விடுபடு திசைவேகம். புவியின் விடுபடு திசைவேகம் ஆப்ஷன் ஏ பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது கிலோமீட்டர் பை செகண்ட்.
நாற்பத்தி ஐந்தாவது வினா, புவியின் நிறை மதிப்பு. புவியின் நிறை மதிப்பு ஆப்ஷன் டி அஞ்சு புள்ளி ஒன்பது ஏழு ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி நாலு கிலோகிராம். நாற்பத்தி ஆறாவது வினா, எடையின் அலகு. எடையின் அலகு ஆப்ஷன் ஏ நியூட்டன். நாற்பத்தி ஏழாவது வினா, நிலவில் புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு. நிலவில் புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு ஆப்ஷன் சி ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு அஞ்சு மீட்டர் வினாடி ஸ்கொயர். நாற்பத்தி எட்டாவது வினா, அண்டத்தில் உள்ள விண்பொருட்களின் பரிமாணங்களை அளவிட பயன்படும் விதி. அண்டத்தில் உள்ள விண்பொருட்களின் பரிமாணங்களை அளவிட பயன்படும் விதி ஆப்ஷன் சி பொது ஈர்ப்பியல் விதி. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, நியூட்டனின் பொது ஈர்ப்பியல் விதி பற்றிய தகவல்களில் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். ஏ புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க, பி விண்மீன்களின் நிறையினை அளவிட, சி விண்பொருட்களின் பாதையினை வரையறை செய்வதற்கு, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஐம்பதாவது வினா, ராக்கெட் ஏவுதலில் டேஸ் விதிகள் பயன்படுத்தப்படுகிறது. ராக்கெட் ஏவுதலில் டேஸ் விதிகள் பயன்படுத்தப்படுகிறது. ஏ நியூட்டனின் மூன்றாம் விதி, பி நியூட்டனின் பொது ஈர்ப்பியல் விதி, சி நேர்கோட்டு உந்த மாறா கோட்பாடு, டி ஏ மற்றும் சி. சரியான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. நியூட்டனின் மூன்றாம் விதி, நேர்கோட்டு உந்த மாறா கோட்பாடு.